வணக்கம் என் த அன்புள்ள தமிழ் மக்களே. மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் புரட்சி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். அவர் வந்து வழக்கறிஞராக இருக்கார். பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையாளராக இருக்கார். புத்தக வெளியீட்டாளராக இருக்கார். பல்வேறு திறமைகள் கொண்ட ஒரு நபராக இருக்கார். சமூக செயல்பாட்டாளராக இருக்கார். கண்டிப்பாக அவரை சந்தித்து நம்ம அவர் நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நம்ம இருப்ப இருந்தோம். இன்றைக்கி தான் அவர் நமக்கு டைம் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக வாங்க, அவரை சந்தித்து நம்ம நேர்காணல் எடுக்கலாம். வாங்க மக்களை பார்க்கலாம், வாங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அதான் உங்களை ரொம்ப நாள் நேர்காணல் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இன்றைக்கி தான் அதுக்குரிய நேரங்கள் கிடைச்சிருக்கு. உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்க. வாங்க.
தோழர் வணக்கம். நான் கேளிர் பதிப்பகத்தின் உரிமையாளரும், நான் இவர்தான் அம்பேத்கர், மதங்களால் மறுக்கப்படும் அறிவியல், கலாயக்காரன் மரடோனா போன்ற புத்தகங்களை வந்து என்னோட முயற்சிக்கு தகுந்த மாதிரி எழுதி ஒரு ரைட்டராக ப்ரொமோட் ஆகியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வந்துட்டுருக்கேன் தோழர்.
ஈரோடுங்களா?
ஆ ஈரோடு மா மாவட்டம் தான் தோழர்.
Okay okay. அப்புறம் இந்த அரசியல் பொது சம் பொது வாழ்க்கையில் இருக்கீங்க
நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலேருந்து இந்த அரசியல் வாழ்க்கையில் இருக்கேங்க. நாம் அமைப்பாக இல்லை, பெரியார் அம்பேத்கர் கொள்கை, மார்க்சிய கொள்கையில் ஆர்வம் கொண்டு பெரியாரிய சிந்தனையில் முழுமையாக ஈடுபட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆச்சு. இதுவரை எனக்கு முடிந்த வரை இந்த சமூகத்தில் என்னால் முடிந்த வேலைகளை செஞ்சுட்டு இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகம் நம்மளால் மாறணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த பணியை ஆற்றிட்டு வந்துட்டுருக்கோம்.
அப்படிங்களா?
இதுக்காக நிறைய ஈரோட்டில் இருக்கிற நிறைய இளைஞர்களை ஒருங்கிணைச்சு ஈரோட்டில் இருக்கிற முற்போக்கு இயக்கங்களில் முதன்மையான இயக்கமாக செயல்பட்டுருக்கிற திராவிடர் புரட்சி கழகத்தில் நானும் ஒரு தோழராக இணைஞ்சு பணியாற்றிட்டு வந்துட்டுருக்கேன் தோழர்.
நீ நீங்கள் பொதுச் செயலாளர் நீங்கள் தானே தோழர்?
ஆ கட்சியோட பொதுச் செயலாளராக நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன் தோழர். கட்சியோட தலைவராக ஒரு மருத்துவர் ஒருத்தர் பணியாற்றிட்டு இருக்காரு.
அப்படிங்களா? எப்படி சமுதாய பணிகள் எப்படி போயிட்டுருக்கு? மக்கள் பணி எப்படி இருக்குது?
தோழர், உண்மையை சொல்ல போனால் சமுதாய பணி ரொம்ப தொய்வாக தான் இருக்குது. முதல்ல திருமணத்துக்கு முன்னாடி இருந்த பணி ரொம்ப வேகமாக இருந்துச்சு. நம்ம முதல் முதலாக ஈரோட்லேயே முதல் பெரியார் படிப்பகத்தை நம்ம தான் உருவாக்கணும்.
ம் ஆமாம், கண்டிப்பாக.
கொங்கம்பாளையம் பகுதிகளில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் பெரியார் படிப்பகம்னு அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாடசாலை அமைக்கிறதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அது நல்லா செயல்பட்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்பு திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அப்புறம் அந்த சட்டக்கல்லூரி, இந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய சிக்கலுக்கு மத்தியில் பெரிய அளவில் வேலைகள் செய்ய முடியல. ஆனாலும் அந்த வேலைகள் செய்யணுங்கிற முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருக்கிற வேலைப்பாடு குறைஞ்சிருச்சு. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் தோழர்.
அப்படிங்களா? ஏன்னா பல்வேறு வேலைகள் இருக்குது. உங்களுக்கு அரசியலில் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, சமூகத்தை சார்ந்து இருக்கீங்க. எப்படி உங்களுக்கு நேரங்கள் போ இதுக்கு கிடைக்குதுங்களா?
இல்ல, நேரங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எப்போதும் நீதிமன்ற பணி. அப்புறம் மதியம் பார்த்தீங்கன்னா, இந்த கடையில் இப்போ முதல்ல ஆட்கள் இருந்தாங்க. இப்போ நம்ம தான் அந்த கடையை இயக்கிட்டு இருக்கோம். பதிப்புத்துறையில் நிறைய புத்தகங்களாகவே வெளியிட்டிருக்கிறோம். வெறும் புத்தகங்கள் மட்டும் இது விற்பனையகமாக இல்லாமல் நிறைய பதிப்பகம் வந்து நிறைய புது எழுத்தாளரோட புத்தகத்தையும் பதிவிடுற வேலையும் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். அவர்களுக்கான ப்ரூஃப் ரீடிங்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் புத்தகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். முடிந்தவரை கொஞ்சம் காலகட்டத்தில் கட்சி வேலையும் நம்ம கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? கண்டிப்பாங்க. அது நீங்கள் புத்த மதத்தை ஏற்றிருக்கீங்க, புத்திஸ்ட்டாக இருக்கீங்க.
ம்.
அது குறித்து கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, நான் ஆக்சுவலாக உண்மையை சொல்லப்போனால் நான் ஒரு முதல்ல பெரியாரிஸ்ட்டு.
ஓகே.
புத்திஸ்ட்டு. நான் புத்த மதத்தை ஏன் அதை ஏற்றுக்கணும்னு சொல்கிறேன், இங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் வந்து என்னதான் பெரியாரியம் பேசினாலும் அம்பேத்கரியம் பேசினாலும் வெளி தோற்றத்தில் வந்து அது பேசுகிறாங்க. ஆனால் அவங்களோட உண்மையான வாழ்க்கை சூழ்நிலையில் போகும்போது அவங்க இந்து இந்து மதத்தை ஒட்டி போய் தான் அவங்க சில விஷயங்களை பண்ணுறாங்க. கிறிஸ்துவ மதத்தை ஒத்தி போய் தான் பண்ணுறாங்க, இஸ்லாத் மதத்தை ஒத்தி போய் தான் பண்ணுறாங்க. ஆனால் புத்த மதம்ங்கிறத வந்து அம்பேத்கர் மாறினதுக்கான காரணம் அங்கே இருக்கிற அடிமைத்தனத்தை, இங்கே இருக்கிற மதத்தில் இருக்கிற அடிமைத்தனத்தை ஒழிக்கணுங்கிற கான்செப்டுக்காக அம்பேத்கர் புத்த மதம் தழுவினார். அம்பேத்கர் புத்த மதம் தழுவுன அந்த மத கோட்பாடின் அடிப்படையில் வந்து நம்ம புத்த மதம் தழுவணுங்கிற நோக்கத்துக்கு தான் தழுவனை தவிர்த்து மற்ற மதங்களை விமர்சனம் செய்வதற்காக நம்ம வேற எங்கேயும் போகலை.
இல்லை இல்லை, அப்படி சொல்ல வரல. எதனால் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறதுனால.
இல்லை, புத்தம் எப்படின்னா இங்கே எல்லாரும் சரிசமமாக இருக்குங்கிறதான் மார்க்சியம் சொல்லுது, பெரியாரியம் சொல்லுது, அம்பேத்கரியம் சொல்லுது. அதுவே தான் புத்தரும் சொல்றாரு. கௌதம புத்தரும் இங்கே மறுபிறவி கிடையாது, இங்கே யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது, இங்கே மறுஜென்மம் மறுபோச்சம் எதுவுமே கிடையாதுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் பூர்வமான தத்துவங்களை இந்த உலகத்துக்கு எடுத்துட்டு போனவர் வந்து உலகாசன் வந்து புத்தர்.
புத்தர்.
புத்தரோட த புத்தமும் தம்மமும் புத்தகங்கள் வந்து நிறைய பேர் வாசிக்கணுங்கிறது இந்த இதுல வழியா நான் அந்த யூடியூப் வியூவர்ஸ் வழியா நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா புத்தர் புத்தரை பற்றி தெரியாம ஒரு புத்தரை வந்து ஒரு மத வழிபாடாவோ ஒரு புத்தரை ஒரு இதாவோ நம்ம பண்ணக்கூடாது. புத்தர் ஒரு உலகத்திலேயே முதல் தோன்றிய மிகப்பெரிய ஒரு முற்போக்குவாதி யாருன்னா புத்தர் தான்.
ம்.
அதுக்கு பின்னாடி வந்து பொதுவுடைமை தத்துவங்களா இருக்கட்டும், பெரியாரிய தத்துவங்களா இருக்கட்டும், அம்பேத்கரிய தத்துவங்கள் வந்து நவீன காலங்களோட ஒப்பிட்டு ஒரு இரநூறு வருடங்கள் கால கோட்பாடு. ஆனா புத்த கோட்பாடு அப்படி கிடையாது. கிபி ஐநூத்தி அறுபத்தி மூணு காலகட்டத்திலிருந்து கௌம கௌதம புத்தரோட கோட்பாடு இருக்கு. இங்க ஒரு மிகப்பெரிய அரசியல் அதை வந்து இந்த சமூகத்துக்கு கொண்டு வந்தவர் வந்து புத்தர் தான். அது வரலாற்று ஆய்வுகளின் அடிப்படையில நீங்க போனீங்கன்னா புத்தரை பத்தி நம்ம இன்னுமே பெருசா நம்ம பேச முடியும்.
கண்டிப்பாங்க. இப்போது சட்ட ரீதியாக நிறைய மக்களுக்கு சேவை செஞ்சு வரீங்க. இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், இவங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதுக்காக தான் நீங்கள் சட்டத்தையே படிச்சிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இந்த மக்களுக்காக உங்களுடைய பணிகள் எப்படி இருக்குது?
ஆ. இல்ல, மக்களுக்கு நாம இப்பதான் அந்த ஃபீல்டுக்கே வந்திருக்கோங்க. பெருசா ரொம்ப நாள் அனுபவமோ ரொம்ப பெரிய சீனியர்ஸ் எல்லாம் இல்லை. நம்ம இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் மினிமம் ஒரு அ- அஞ்சு வருட காலகட்டமாச்சும் நம்ம கத்துக்கிட்டாதான் இன்னும் நம்ம நிறைய சர்வே பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
இந்த துறையை பொறுத்தளவு நான் இன்னும் நிறைய கத்துக்கணுங்க. நம்ம அரசியல்ல இருக்கிற அனுபவங்கள் கூட எனக்கு சட்ட ரீதியான துறையில ரொம்ப குறைவு தான். ஆனா நானும் அதை கத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கான முயற்சிகளும் ஈடுபட்டு தான் வரேன். ஆனா நிறைய விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள்கிட்ட நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், எக்காரணத்தை கொண்டும் அவங்க காவல்துறை காவல் நிலையமா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், ஆஹ் பிரச்சனைகள் சார்ந்து மக்கள் போகக்கூடாது. அது அவர்களை உளவியலா அவங்கள பாதிப்படைய செய்யுங்கிறதா நான் நினைக்கிறேன். ஆஹ் முடிந்த அளவுக்கு பிரச்சனைகள் இல்லாத சமூகத்துல வந்து இந்த சமூகம் வாழணுங்கிறதா என்னோட வேண்டுகோளாகவும் வச்சுக்கிருக்கேன்.
மக்கள் எல்லாருமே சமமாக வாழணும். எல்லா.
சமமா வாழ்றது மட்டும்.